எல்லோருக்கும் வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி நாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் சரிதத்தில் நம்ம வரலாறுல இருந்தும் நம்மளுடைய தொல்பொருள் ஆராய்ச்சியிலிருந்தும் நம்மளுடைய சங்கத்தமிழிலிருந்தும் கிடைச்ச வீரத்தை பற்றின ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை சுருக்கமாகவும் கொஞ்சம் கனமான விஷயமாகவும் இருக்கும். நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்முடைய ஏழு ஏழு தலைக்கட்டும் நம்மளுடைய அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு இந்த விஷயங்களை பங்கி நம்ம எப்படிப்பட்ட ஒரு நம்மளுடைய வேர் எப்பேற்பட்டது, ப்ரைடு, நம்ம ப்ரௌடு எப்படி இருக்கணும், நம்ம அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம பரம்பரையினுடைய கணம் தெரிஞ்சால் தான் விட்டு கொடுக்கறதுக்கு மனசு வராது. எந்த ஒரு பெரிய சொத்தாக இருக்கும் நினைவு தானுங்க கடைசியில் எல்லாமே நமக்கு எந்த சொத்தை சம்பாதிச்சாலும் கடைசியில் நினைவில் ஒரு பூரிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்மளுடைய சமுதாயம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பெரியோர்கள் நம்முடைய பரம்பரையிலிருந்து வந்த சில தகவலை நான் இன்னைக்கு பங்கிக்கிறேன். இதுக்கு நிறைய பேர் காரணம். எல்லோருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். முதல்ல இந்த தகவலை கொண்டாந்து சேர்த்தின தொல்பொருள் ஆராய்ச்சி, தனிப்பட்ட முறையில் நிறைய பேர் இதுக்கு இந்த வரலாறுகளை பதிவு பண்ணி யூடியூப் மூலியமாகவும் நான் நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டேன். அதில் ஒரு கலெக்ஷன் ஆஃப் ஸ்டோரி தான். ஒன்று வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு புலி அடக்கிறதுங்கிறது, புலி வேட்டைங்கிறது ஒரு ப்ரைடு, ஒரு ப்ரௌடு. இன்றைக்கி இங்கிலீஷ்காரன்லாம் ஏதோ கணக்கெல்லாம் சொல்லுவாங்க, அவன் எவ்வளவோ புலியெல்லாம் வேட்டையாடினான். அதெல்லாம் வந்து ஒரு புலியை அடிச்சுட்டு அது மேலே ஒரு துப்பாக்கி வச்சுட்டு நிற்கிறது பெருமையாக ஃபோட்டோ எடுத்து மாட்டின இந்த நூற்றாண்டு, ஓகேங்களா. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சங்கத்தமிழில் கேள்விப்பட்டிருப்போம், தமிழச்சி ஒரு புலியை தன்னுடைய முறத்தால் அடித்து விரட்டினா அப்படின்னா, இதை வந்து நான் ஒரு பாடல்லையோ இதை கேட்டு பதிவான ஒரு விஷயம். நான் ஒரு தமிழ் ஸ்காலர் கிடையாது, பட் அந்த சந்தோஷத்தை மட்டும் நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். அந்த மாதிரி நான் கேட்ட இது ஒரு சிறு வயசில் நான் கேட்டது, புலியை வந்து முறத்தால் அடித்து பரம்பரை அப்படின்லாம் சொல்லுவாங்க, ஒரு பெண் அதை செஞ்சாங்க அப்படின்னு. அப்போ நான் ரொம்ப ஆச்சரியமாக நினச்சேன், எப்படி முடியும், நடக்குமா, அது எப்படி, அதனோட வீரம் என்ன, அதோட ஜெய்ஜாண்டிக் என்ன, இப்படி எல்லாம் நினைக்கும்போது இதெல்லாம் ஒரு சாதாரணமாக அன்னைக்கு இருந்திருக்குதுங்க, ரொம்ப சாதாரணமாக இருந்திருக்குது. இன்றைக்கி நம்ம அவ்வளோ கோழையாயிட்டோங்கிறது தான் உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பெருமையை நாம் பேச மறந்து விட்டோம். பெருசாக பெருசாக பேசலைன்னா நீ எதை பெருசாக பேசுறியோ அது பெருசாயிரும். நீ சிறுசாக பெருசாக பேசுகிறது தான் ஒரு பொருளுடைய மதிப்பு எப்படிங்க கூடுது. இப்போ இந்த இடத்துல ஒரு பொருள் இருக்குது, ஓகேங்களா. இது வந்து இப்படி தலாயின்னு சொல்லி எது மூலியமாக கூடுது? பேச்சு மூலியமாக தானே அது கூடுது. பேச்சு மூலியமாக ஒரு பொருளோட மதிப்பை ஏற்றலாம், பேச்சு மூலியமாக ஒரு பொருளோட மதிப்பை இறக்கலாம். நாம் வந்து ஒரு சினிமா நடிகனை பற்றியே பேசிகிட்டு இருக்கிறோம்னு வச்சுங்களேன், அவனோட மதிப்பு கூடும், அவன் பிரஸ்தாபப்படுவாங்க. அப்போது நமக்கு உயிராக இருக்கக்கூடிய நம்ம தமிழ், நம்ம சமுதாயம், நம்மளுடைய பரம்பரை வேறு நம்ம பேசாம விட்டனால கன்றாவியினுடைய மதிப்பெல்லாம் கூடி போச்சு. இந்த உணர்ச்சி கொன்றுனால தேவைக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டிய காம உணர்ச்சி எல்லாத்தையும் மிகச்சிருச்சு.
ஏதேதோ அந்த உணர்ச்சி தறிகெட்டு போய் குழந்தைங்க எதேதோ பேசுகிறதெல்லாம் கேட்கும் பொழுது என்னுடைய கடமையை நான் என்ன செய்ய மறந்தேன் அப்படிங்கிறத நான் நினச்சி பார்த்து அந்த கடமையை இனிமேலாவது நான் இந்த சமுதாயத்தில் என் குழந்தை ஏன்னா இன்றைக்கி மிஸ்லீட் ஆகிட்டாங்க ஒரு தலைமுறை, ஒரு பகுதி, ஒரு 10% சதவீதம் தான், ஒரு 10% 15% மிஸ்லீட் ஆகி எதோ வளர்றாங்க. எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஒரு சமுதாயம் போயிட்டுருக்கு. குறிப்பிட்ட பர்சன்டேஜ், ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இன்றைக்கு இளைஞர்கள் அற்புதமாக டெவலப் ஆகிட்டு இருக்கிறாங்க. எங்களை பல பல தலைமுறையோட இன்றைக்கி நல்லா கண்ணியமாகவும் உணர்ச்சியாகவும் இருக்கிறாங்க. இதுக்கிடையில் ஒரு இந்த பக்கம் 15 இந்த பக்கம் 15% ஒதுங்கிருதுங்களா, இடையில வந்து ஒரு 60-70% யார் கனெக்ஷன் கிடைக்குதோ அந்த பக்கம் போயிட்டுருக்குறாங்க. ஸோ இதனால் நம்ம வந்து நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன, நான் எப்பவுமே இதைத்தான் அடிக்கடி நான் நினைக்கிறது, ஒரு இருட்டை வந்து தடி எடுத்துகிட்டு வேக வேகமாக அடிக்கிறத விட ஒரு விளக்கு ஏற்றி வைக்கிற வேலையை செய்யலாம். ஓகேங்களா? ஸோ அப்போது அந்த நான் அன்றைக்கி அந்த கதை கேட்டப்போ ஒரு அம்மா வந்து எப்படி அந்த இதில் அடித்து முடிக்கிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஒரு புலியை வந்து ஒரு அம்மா முடிக்கிறது பல நாள் நினச்சி நினச்சி ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். அப்படியே யோசிப்பா, அப்படியே ஒரு நினைவு வந்து வந்து போகும். அதுக்கப்புறம் என்னாச்சு, சமீபத்தில் மருத சகோதரர்களை பற்றி கேள்விப்பட்டேன். அவங்களுடைய பதிவுகளை பற்றி பார்க்க ஆரம்பித்தப்போ அந்த பதிவுகளில் வந்து முதல்ல வந்து மருத்துவ சகோதரர்கள் வந்து ஆங்கிலேயர்கள் நட்பாக இருந்திருக்கிறாங்க. பின்னாடி தான் ஏதோ ஒரு சூழ்நிலை பகையாகிறாங்க. அந்த நட்புல நிறையா விஷயங்கள் அவங்களுடைய வீரத்தை பற்றி படிச்சும்போது எப்பேற்பட்ட பரம்பரை நாம் இழந்திருக்கிறோம். அப்போது அவங்ககிட்ட இருந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நான் பார்த்தேன். அதில் ஒரு விஷயம் வந்து என்ன சொல்கிறாங்க, அப்போ ஒரு கம்ப்ளைண்ட் வருது, அவங்க ஒரு பகுதியில் வந்து புலி வந்து தொந்தரவு பண்ணுதுன்னு சொல்லிட்டு அப்போ இங்கிலீஷ் துறையும் அவங்களோட உட்காந்துருக்குறாங்க, ஆங்கிலேயர்கள் உட்காந்துருக்குறாங்க. அப்போது ஆங்கிலேயர் சொல்கிறாரு சின்ன மருதுகிட்ட, சின்ன மருதா பெரிய மருது யாரோ அண்ணன் தம்பி ரெண்டு பேர் அவங்க, யாரோ ஒருத்தர் சொல்கிறார், இந்த மாதிரி வந்து புலி வந்திருக்குன்னு சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு 10 பேர்த்த கூட்டிகிட்டு போய் அதை பிடிச்சி இது பண்ணிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் பார்க்குறாரு, பார்த்துட்டு 10 பேர் எதுக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறார். நீங்கள் என்ன இப்படி தனியாக போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் அப்படிங்கிறார். அவர் போயிட்டு அந்த புலியை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அதை அடிச்சுட்டு வந்துட்டு முடிச்சுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போது எப்படி இல்லை அது வாழை பிடிச்சி எடுத்து தூக்கி, என்ன சமுதாயங்க, வாழை பிடிச்சி தூக்கி அடிக்கிறதா? இன்னைக்கு பூனை கூட நம்மால் பிடிக்க மாட்டேங்கிறானே, வாழை பிடிச்சி தூக்கி அடிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அதை நினச்சது, அப்போ வாழை பிடிச்சி இவங்க அடிக்கிறாங்க, நம்ம முறத்தில் அவங்க அடிக்கிறது, அப்போ எப்பேற்பட்ட பரம்பரையாக இருந்திருக்கும், என்னடா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அப்போ கூட இவங்க LTT பற்றியெல்லாம் சில சமயம் செய்திகள் பற்றியெல்லாம் படிக்கும்போது யோசிப்பேன். தமிழ் புலிகள் அப்படின்னு அப்படியே ஒரு பார்வை வரும். புலிகள்னு பேர் வச்சுருக்கிறாங்களே, இது எனக்கு புரியல. அப்போது லிபரேஷன் தமிழ் டைகர்ஸ்ன்னு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி அது ஒரு கோட்பாடு அது இருக்குது இன்றைக்கி நம்முடைய இலங்கை சகோதரர்களுடைய விஷயம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சமீபத்தில் என்னாச்சு, ஒரு அற்புதமான ஒரு கலை பெட்டகம் சில வீடியோவெல்லாம் எனக்கு கிடச்சிது. அதை பார்க்கும்போது 35 ஆண்டு காலம் 40 ஆண்டு காலம் தொல்பொருள் ஆராய்ச்சியில் இருக்கக்கூடிய நபர்களை வந்து அவங்களுடைய இதை வந்து நான் பார்க்க ஆரம்பித்தேன். என்னடா 35 வருஷமாக நாம் ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டது நமக்கு இவங்க என்ன தான் பேசுகிறாங்கன்னு உட்காந்து கேட்க ஆரம்பித்தேன். அப்போது ஒரு அம்மா சொல்கிறாங்க, அவங்க சமீபத்தில் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டோன்னு சொல்லிட்டு, மேலே அந்த பெண்ணுக்கெல்லாம் நம்ம நம்மளுடைய வணக்கத்தை சொல்லுவோம், சல்யூட். நான் ஆர்கியாலஜிக்கல் சொசைட்டியில் நான் சாதாரணமாக நினச்சிட்டேன். அந்த பெண் வந்து சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க, இந்த நடுகல்னு ஒன்று சொன்னோம் இல்லைங்களா, இந்த நடுகல்ங்கிறது ஒரு ஊரில் வீரசாகசம் புரிஞ்ச ஒருத்தருக்கு, அந்த ஊருக்கு நன்மை புரிஞ்சவங்களுக்கோ இல்லை செயற்கரிய செய்தல் செஞ்சவங்களுக்கோ ஒரு நட்டு வைக்கப்படக்கூடிய ஒரு கல். அந்த கல்லில் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஓவியம் அவர் இறந்ததுக்கப்புறம் அந்த இடத்துல நடுவாங்க. அதில் அவங்கள பற்றின ஒரு படம், அவங்க செயல் செஞ்ச செயலை பற்றின ஒரு குறிப்பு, அதனால் அவங்க நாமம், இதெல்லாம் பட்டம் எதாக இருந்தால் இதெல்லாம் வந்து அதில் பொறிக்கிறது பழக்கம். அப்படி ஒரு நடுகல் பார்த்த ஒரு விஷயத்தை சொன்னாங்க பாருங்க, அப்படியே ஆடி போயிட்டேன். ஒருத்தர் எழுதியிருக்கிறாங்களாம், ஒருத்தர் நடுகல் வச்சுருக்கிறாங்க, 750 புலிகளை கொன்றிருக்கிறார் அப்படின்னு. ஒரு மனுஷன் எப்படி 750 புலியை கொல்ல முடியும்? என்ன பரம்பரை இது? என்ன நம்ம சமுதாயமா, நம்ம மக்களா, நாம் இப்படியா வந்திருக்கிறோம்? ஏங்க 700 எவ்வளோங்க, ஒரு 1000 வருஷங்களுக்கு முன்னாடி இது எப்படி நடந்திருக்கும்? அதுதான் தாங்க முடியாமல் இந்த வீடியோ போட்டேன். இல்லைங்க, நம்ம நிறைய மாறணும். யாரையும் குறை சொல்லாதீங்க. தனி மனித மாற்றம் சமுதாய மாற்றம். அதனால் நம்மளை சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. We are proud of the pride and pride of the proud. நம்மளுடைய வார்த்தை எனக்கு தெரியல. எல்லாத்துக்கும் வணக்கம். மீண்டும் கண்டிப்பாக அடுத்த ஒரு வீடியோவில் ஒரு வீர சமுதாயத்தை, நேர்மையான சமுதாயத்தை முடிஞ்ச அளவுக்கு நாம் விதைச்சிட்டு போவோம். அவங்களுக்கான விதையை விதைச்சிட்டு போவோம். அதுக்காக நாம் முடிஞ்ச அளவுக்கு நாம் பாடுபடுவோம். நமஸ்காரம், வணக்கம்.